2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் சூழலில் கட்சி ரீதியிலும் கூட்டணி ரீதியிலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு கணக்குகளை போட்டு வருகிறார். வெளிப்படையாக பார்க்கும்போது அதிமுகவில் இருப்பது போன்ற உட்கட்சி பூசல்கள் எதுவும் திமுகவில் இல்லை. ஒற்றை அதிகாரம் படைத்த தலைவராக பெரிய அளவில் எதிர்ப்புகளோ சர்ச்சைகளோ வெடிக்காத நிலையில் கட்சியை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். பொது இடத்தில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய காரணத்திற்காக அமைச்சர் பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்ட பொன்முடி தொடர்ந்து கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்படுவதாக சொல்லப்பட்டது. இந்நிலையில் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக நியமித்தும் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மு.பி. சாமிநாதனுக்கும் திமுக துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. தற்போது ஐ. பெரியசாமி, திருச்சி சிவா, ஆ. ராசா, அந்தியூர் செல்வராஜ், கனிமொழி என 5 பேர் துணை பொதுச் செயலாளர் பதவி வகித்து வருகின்றனர். இவர்களுடன் புதிதாக 2 பேரை சேர்த்தால் எண்ணிக்கை 7ஆக அதிகரிக்க உள்ளது. இதில் பொன்முடி விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். மு.பி. சாமிநாதன் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவர். விழுப்புரம் மாவட்டத்திற்கும் அமைச்சர் MRK Panneerselvam பொறுப்பு அமைச்சராக இருக்கிறார். இவர் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் என்பதால் கட்சி நிகழ்ச்சிக்கு மட்டும் அவ்வப்போது விழுப்புரம் வந்து செல்கிறார். மற்றபடி தலை காட்டுவது இல்லை என்ற விமர்சனங்கள் எழுந்துள்ளன. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் சூழலில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தீவிரமாக பணிகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. அதற்கு முழு நேர பொறுப்பாளராக ஒருவர் செயல்பட வேண்டும். இதனை கருத்தில் கொண்டு பொன்முடிக்கு தலைமை கழகத்தில் பதவி வழங்கி விழுப்புரம் மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அதேபோல் மு.பி. சாமிநாதன் தற்போது செய்தித்துறை மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கிறார். இவர் ஈரோடு மாவட்டம் காங்கேயம் சட்டசபை தொகுதியின் எம்எல்ஏவாக இருக்கிறார். இவர் கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அடுத்த தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் அதிக இடங்களை கைப்பற்ற வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளார். இதற்கு வலு சேர்க்கும் வகையில் மு.பி. சாமிநாதனுக்கும் இந்த பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அடுத்த ஆண்டு தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த சட்டசபை தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதில் ஸ்டாலின் உறுதியாக உள்ளார். இதனால் தான் திமுகவின் துணை பொதுச் செயலாளர்களின் எண்ணிக்கையை உயர்த்தி அவர் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியானது. மேலும் வேலூர் வடக்கு மாவட்ட பொறுப்பாளராக கதிரானந்த், திருப்பூர் கிழக்கு பத்மநாபன், திருப்பூர் தெற்கு ஈஸ்வரசாமி, வேலூர் தெற்கு நந்தகுமார் ஆகியோர் மாவட்ட திமுக பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.